மெதுவாக போட்டு கொஞ்சம் ஓரமாக போங்க.
சைடுல நின்னுக்கிறேன். சீட்டு வாங்குறாரு பின்னாடி முதலாவது திருவாரூர் தர்மம் பிரசாத் செமணிப்பட்டி ஆண்டு பாலகன். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடிகார். இரண்டாவது வந்து வைக்கிற பிள்ளை மங்கள வாசுதேவா சிங்கவனம் ஐயா ஜமீன் ராஜா. மூன்றாவதாக வந்து வைக்கிற மாடு கள்ளிக்கோயில் முத்துச்சாமி கோனார் வேதியக்குடி சேகர் கோனார். நான்காவதாக நான்காவது வந்து வைக்கிற மாடு பூக்கல்லை காளிமுத்து கோனார். ஐந்தாவது வந்து வைக்கிற மாடு பூவந்தி சேனப்பாடி நம்புடன் வெட்டிவேல் எம் சி சுந்தரேசன். ஆறாவது வந்து வைக்கிற மாடு காரைக்குடி கருப்பன் சிறு இறுதியாக வாலிப்பாறை வாசகர்கள். ஏழாவது வந்து வைக்கிற மாடு கப்பலூர் முத்து சேர்வை. எட்டாவது வந்து வைக்கிற மாடு காரர் சோலை ஆண்டவர் துணை சின்னப்ப நாச்சியார். ஒன்பதாவதாக ஒன்பதாவது வந்து வைக்கிற மாடு பூவந்தி தியானப்பாடி அப்புறம் ஆட்டங்குளம் பெருமாள் வீரன் அப்புறம். பத்தாவதாக வாகனேரி ஆனந்த பார்த்திபார். கார் மெதுவா, வேன் மெதுவா பாரு. வேணும் நம்ம வேன் மெதுவா. அப்புறம் இந்த மத்த பைக் வாங்க, பேச குத்துறா இங்க வாங்க. வேன் மெதுவா போட்டுப்பா. எல்லா பைக் முன்னாடி போய் சொல்லு. தம்பி இந்த கருப்பு செடி யாரியா முன்னாடி போய். கருப்பு செடி பைக் ஒண்ணு ஒரு முன்னாடி வாயா தம்பி. ஒன்னே வேன் மெதுவா போயிடும். எல்லா பைக் முதல்ல முன்னாடி போய் சொல்லு. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் போடுப்பா போடுப்பா. அப்படியே முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? முதலாவது வந்து வைக்கிற மாடு பூவந்தி தேரப்பாண்டிய நம்பரம். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு திருவாரூர் தன்வந்த் பிரசாத். வேன்மெதுவா வேன்மெதுவா பேர். முதலாவதாக திருவாரூர் தன்வந்த் பிரசாத். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள் பத்து வண்டியா. இரண்டாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பரன் செல்வ நினைவார் உதவியாசிரியர் வாலிப்பாறை வாசகா. பைக் வாங்க தம்பி, நம்ம கமிட்டி வண்டி வாங்க, கமிட்டி வண்டி வாங்க. அவ்வளவு பைக் வரி வாங்க. இப்ப ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மதுரை மாவட்டம் திருவாரூர் தன்வந்த் பிரசாத் செமணிப்பட்டி ஆண்டி பாலகர் மேல்மெதுவா. இரண்டாவதா காரைக்குடி கருப்பரன் செல்வ நினைவாக வாலிப்பாறை வாசகா. மூன்றாவதா பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக அருணீஸ்வரர். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகா. நான்காவது வந்து தஞ்சை மாவட்டம். நான்காவது வந்து மரக்காவலசை கேவிஎஸ் பாரிஸ்கார் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியார். முதல் பரிசு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவது வந்து வைக்கிற பூவந்தி ஞானப்பாண்டிய நம்ம மாட்டுப்புற பேதாரி வீரர் நம்பரா. போடுப்பா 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 தம்பி, இந்த பைக் இப்படி வந்தீங்கன்னா நாங்க வேணும் ஓட்ட முடியாது. பைக் நீங்க இப்படி வந்தீங்கன்னா நாங்க வேணும் வேணும் போனா மாடு தெரியாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா காரைக்குடிக்கு கருப்படன் சொல்லி நினைவாக ரஜினி ஆசிரியா. வேண்மதாப்பா வேண்மதா. அப்போ நீங்க முதல்ல பைக்கு முன்னாடி போக சொல்லுங்க. சரி சரி, நம்ம கமிட்டி பைக்கு முன்னாடி வர சொல்லுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்படன் சேர்வாய். தேனி மாவட்ட வாலிபாறை வாசகருடைய போர் முதலாம் பண்ணாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து வைக்க மாட்டேன். திருவாதவூர் தர்மன் பிரசாதா பூக்கொல்லை காளிமுத்து போனாரா? போடுப்பா போடுப்பா.
லைட்டாக ஓட்டிங்கண்ணே.
தஞ்சை மாவட்டம் கேவிஎஸ் பாரிஸ்கானா ஒன்றல்ல போடுப்பா போடுப்பா. அண்ணே அண்ணே அண்ணே, இந்த வேன்ல இருக்காரு, வீடியோ எடுக்கிறாரு, அங்கேதான் வீடியோ எடுக்கிறாரு. நீங்க அப்புறம் இங்க கையை கொண்டாந்தீங்கன்னா எதுனே. ஒன்றல்ல ஒன்றல்ல பத்து வண்டியா. வேன் அப்படியே போடுப்பா, வேன் அப்படியே போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டாணி சூர்யாவா, அருணா, கணேசனா, இன்புவா?
ஓடிங்கண்ணே, ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க. ஆ அப்படியே அப்படியே வச்சுங்க.
கடுமையான போராட்டம். தம்பி நம்ம பைக்கு முதல்ல முன்னாடி போச்சு. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பத்து வண்டியா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் ஆதி திராவிட இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக இரண்டை குளத்து முனீஸ்வரர்களுடைய பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு வண்டி panthayam போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? முதலாவதா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்படன் நினைவாக வாய்ப்பாறை வாசகா.
பைபாஸில் போய் விட்ருவோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் மரக்காவலை கே வி எஸ் பாரிஸ் கான். நாட்டாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேலு சுந்தரேசா. மூன்றாவது வந்து மாதிரி திருவாரூர் தன்வந்த் பிரசாத் செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகா. நான்காவது வந்து மாடு பூக்காலை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரா. அருண் அஞ்சாவது சீட்டு தானப்பா? அஞ்சாவது சீட்டு வந்து தஞ்சை
ஓடிங்கண்ணே, ஓடிங்க,
சீட்டு அஞ்சாவது சீட்டு இருந்தது தானப்பா? ரெண்டு அருண் ரெண்டு ரெண்டு அருண் இருக்கு. kottaiyur அருண் ரைட் வேண்பதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா காரைக்குடி கருப்படன் சேர்வை.
ஓடிங்க, ஓடி
இரண்டாவது வந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்ப நாச்சியார் கணநாயகர் சோலை ஆண்டவர் சொன்னார்.
ஓடி. அங்கிட்ட லெஃப்ட்டில் வச்சுங்கண்ணே. போயிட்டு மாடு போயிட்டு நல்லா இறக்கிங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வழியா.
போயிட்டு போயிட்டு விட்ருங்க, விட்ருங்க, போட்டு பின்னாடி போய்ட்டுருவோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா காரைக்குடியா வேண்டி வந்த அம்மன் துணையா பெருங்குடியா? கடுமையான போராட்டம் போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வழியா. தம்பி நாலாம் மாடு பின்னாடி பைக் வர்றேன் பாருங்க.
ஓடிங்க, ஓடிங்க, மாடு வருது, இங்கிட்டு தான் வருது. ஆ அப்படியே விட்டுருங்க, விட்டுருங்க.
அப்படியே அங்கிட்டு வச்சுங்கண்ணே. கடைசி வரைக்கும் கடைசி மாட்டை காமிச்சிட்டு வந்துருவோமா?
தெற்கு போடிய சேர்ந்த கணேசனா கடுமையான போராட்டம்.
ஸ்லோவாக போங்க, கடைசி மாட்டை காமிச்சிட்டு வந்துடும். ரெண்டு மாடு வருது, அப்படி ஓரம் கட்டிங்க, போட்டலாம் போய்ட்டு.
இப்போ இந்த நாலாவது மாடு முன்னாடி பைக் வந்தா அஞ்சாவது மாடு எப்படி வரும்? எப்ப தம்பி நம்ம கமிட்டி வந்து
இதுலேயே போயிருவோமா? பைக்கு நிறையா வருது. இதுலேயே போயிருங்க, இதுலேயே போயிருங்க. ஆ போயிட்டு மெதுவா மெதுவா அப்படியே மாடை காமிச்சிட்டு
பெரிய மாட்டுப்படி பெற்ற பத்து வண்டிகளில் மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டாடி சூர்யாவா, பதினெட்டாம் படி இந்துவா, கோட்டையூரை சேர்ந்த அருணா கடுமையான போராட்டம்.
அப்படி போயிடவா? லைட்டாக காமிச்சிட்டு போயிரு.
பெரிய மாட்டுப்படி பெற்றத்துல ஒன்று
மெதுவாண்ணே மெதுவாண்ணே, மாடு மாடு
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா?
ம் போயிருங்க.
வாலிப்பாறை வாசகர். இரண்டாவதாக பூக்கொல்லை காளிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரர். மூன்றாவதாக பெருங்குடி வேட்டி வெத்தம்மன் துணை சின்னப்ப நாச்சியார் கனடு அந்த சோலையாண்டவர் சொன்னார். முதல் பரிசை பெறுவதற்கு நாட்டாணி சூர்யாவா, பதினெட்டாம் கோடி இந்துவா, கோட்டையூரை சேர்ந்த அருணா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? காரைக்குடி கருத்துவன் சேர்வையா, பூங்கொல்லை காளிமுத்து போனாரா, பெருங்குடி வேண்டி வந்தாமன் சின்னப்ப நாச்சியார் காரைக்குடிய கலர் சோலை ஆண்டவர் துணையா?
அப்படியே முன்னாடி போயிருமா?
கடுமையான போராட்டம். போடு போடு போடு.
பெரிய மாட்டு பந்தயத்தில் மொத்தம் பத்து வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பரின் சேர்வை நினைவாக ரதன்யாசிரியா. இரண்டாவதா பூக்கொல்லை கருமுத்து போன நினைவாக ரிதீஸ்வரா. மூன்றாவதா பெருங்குடி வேண்டி கொண்ட அம்மன் காணொலி காட்ட சோழி ஆண்டவர் துணார். மூன்று சென்ற அருணா. கடுமையான போராட்டம். பத்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். நீங்க வாங்க போய் வீடியோ நீங்க வாங்க போய் என்னடா வண்டி வாங்க போய் நீங்க பின்னாடி சத்தம் வந்துடும், முன்னாடி வந்துடும் பைக்க வந்துருங்க. வாங்க முதல்ல கமிட்டி வண்டி இங்க வாங்க முதல்ல. மத்த பைக்கை விரட்டி விடுங்க. இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து போனார்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணார். மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டாணி சூர்யாவா, பதினெட்டாம் குடி இன்புவா, kottaiyur அருணா. சிவகங்கை மாவட்டம் கழனிவாசல் ஆதிதிராவிட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக இரண்டு கோட்டு முனீஸ்வரர் கோயிலுடைய பூச்சிருந்தல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயா. போடுப்பா போடுப்பா, கொஞ்சம் வீடியோ வாங்க போ. நம்ம கமிட்டி வண்டி கொஞ்சம் வாங்க, அப்பதான் வீடியோ உங்களுக்கு சிரமம் இல்லாம இருக்கும். நீங்க கமிட்டி வண்டி வாங்க போ. காணடு காட்டான் ஒன்றல்ல இருந்த போடுப்பா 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 போடுப்பா.
ஓடிங்க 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 ஓடிங்க
புரியுதுங்களா? இன்னும் தூரம் இல்லையா? நாலு ரோட்ல இருக்கு.
ஓடுங்க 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 ஓடுங்க
போடுப்பா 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 வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? முதலாவதா காரைக்குடி கருப்பரன் சேர்வை நினைவாக வாலிப்பாறை வாசகர். இரண்டாவதா தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து கோனார். மூன்றாவதா பெருங்குடி வேண்டி பெற்ற அம்மன் துணை கானாடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை. மூன்று வண்டிகள் தனியாக. போய் என்ன திரும்பிக்கப்பா போப்பா, நாலு ரோட்ல போய் திரும்பிக்கிறீங்க. டக்குன்னு போப்ப. பெரிய மாட்டு வண்டி பட்சத்துல ஒன்று அல்ல இரண்டெல்லாம் பத்து வண்டியார். போய் திரும்பிங்களேன். மெதுவா மெதுவா திரும்பிப்பா. என்ன முதலாவதா காரைக்குடி கருப்பரன் சேர்வாய். இரண்டாவதா பூக்கொல்லை காளிமுத்து கோனார்.
ஓடிங்க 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 ஓடி
மூன்றாவதா கானாடுகாத்தான் சோலை ஆண்டவன் துணை சின்ன ஆட்சியார். பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் துணை. நாட்டாணி சூர்யாவா பதினெட்டாம் குடி தமிழ் இரண்டாம் மாடி போக முன்னாடி பைக் வர யாராவே பண்றா. கோட்டையூரை சேர்ந்த அருணா.
ஓடிங்க ஓடிங்க.
கடுமையான போராட்டம்.
அப்படின்னு படிங்க. ஹோல்டோ ஹோல்டோ
பையா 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 பையா
ஏன் தூக்க போறேன் போயிட்டாப்ல. போயிருமா? வந்தது பார்த்துட்டு போமா. சூர்யாண்ணே
கோபப்படாப்பா கோபப்படாப்பா அமுதா கோபப்படாப்பா.
யாரு?
ஓய் வருஷம் ரோடு மாதிரி தெரியுது. மாட்டை யாரும் தள்ளாதியப்பா. அண்ணே ஓட்டுனே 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 ஓட்டு முடியுமா தான் ஓடுங்க. வாங்க ஓட்டுனா இதுலயா ஓட்டு. அரிப்பழம் கமலா, kottaiyur அருணா, ஆட்டுக்குளம் வீரபாரதியா, கொலக்கட்டைப்பட்டி ராஜாவா.
ஓடிங்கண்ணா ஓடிங்க.
ஏ விடுங்க விடுங்க.
ஐயோ
டேய் அமர்ந்து ஓட்டுப்பா.
ஓடிங்க ஓடிங்க ஓடி.
கரெக்ட் ஓரம் கட்டிட்டேன். இந்த சுத்தி இருக்குல்ல, சுத்தி அமர்த்தி விட்டுருவா.
முன்னாடி போய்ட்டுருமா? இன்னும் வேண்டியதாக இருக்கு.
மூன்றாவதாக பெருங்குடி வேதிலிருந்த மக்களை கவனமாக துணை. நான்காவது அமுதவிக்கிறவனே திருவாதூர் தர்மந்த பிரசாத் செமினிப்பட்டி ஆண்டி பாலகன்.
ஓடிங்க ஓடிங்க
ஐந்தாவதாக கந்திவயல் முத்துசாமி கோனார் வேதியக்குடி தேவர் கோனாரா பாகநேரி ஆனந்த பார்த்திபனா பூவந்தி தியானப்பாண்டியன் இரண்டெல்லாம் பத்து வடியார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் ஆதித்திராவிட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக இரட்டை குளத்து முனீஸ்வரர் கோயிலுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாட்டு வண்டி பந்தயத்தில் பத்து வடியார். மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பரும் சேர்வை நினைவாக வாலிப்பாறை வாசகா. ஒன்று இல்ல இரண்டல்ல பத்து வண்டியார்.
ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா. மாடு ஓட்டுறா, நான் ஓட்டுறேன். லைட்டாக ஓடிங்க
போடுப்பா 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 வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டாடி சூர்யாவா பதினெட்டாம் குடி இன்புவா? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு போடுப்பா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பரன் சேர்வாய்.
ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா
இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
தம்பி பைக் வாங்க, பைக் வாயா, பைக் வாயா, பேச்சு குத்துனாலும் வாயா முதல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ஆசிரியர். இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. ஓட்டாளி உள்ளோட்டியெல்லாம் அவங்க மாட்டா அவங்க லைன்ல ஓட்டிக்கிறேன். நான் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போக கூடாது, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போக கூடாது, வேசை தாண்டக்கூடாது, கழுத்தை தாண்டக்கூடாது.
ஓடிங்க ஓடிங்க
பெரத்து ஓட்டிக்கிறேங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? ஓட்டுனா இதுல ஓட்ட பைக் வா, பைக் வாயா, பைக் வாயா. கோமாட்டா அவனும் உள்ள வர்ற. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வார். இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் பூங்கொல்லை காளிமுத்து கோனார். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
முதல் பரிசு மீண்டும் முதலாவதாக காரைக்குடி வலது பக்கம் ஓட்டாளி உள்ள வலது பக்கம் வாங்க. மாடு வலது பக்கம், இடது உங்களுக்கு இடது பக்கம் வாங்க. இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம். சென்டர்ல கட்ட, சென்டர்ல கட்ட. மீண்டும் முதலாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வாய் வாலிப்பாறை வாசகர். இரண்டாவதா பூக்கொல்லை காளிமுத்து கோனார். இரண்டு வண்டிகள் தனியாக. போடுப்பா போடுப்பா போடுப்பா. பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டாணி சூர்யாவா பதினெட்டாம் குடி இருக்குவா? வலது பக்கம் கட்ட, வலது பக்கம் கட்ட, போடுப்பு போடுப்பு. முதலில் கொடி எடுத்த தம்பி வீடியோ வந்துருங்க, கொஞ்சம் வாங்க. மத்தாள் வாங்க. வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. அப்படியே போடுவா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வார். தேனி மாவட்ட வாலிப்பாறை வாசகா. போடுப்பா போடுப்பா. இரண்டாவதா தஞ்சை மாவட்ட பூக்கொல்லை காளிமுத்து கோனார்.
அண்ணே இல்லைண்ணே,
கடுமையான போராட்டம். நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக பெருங்குடி வேட்டி அம்மன் துராய் காணடு வாங்க தோழி ஆண்டவர் துராய். பத்து வடிகள் இரண்டு வடிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் இரட்டை குளத்து முனீஸ்வரர் கோயிலுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு கழனிவாசல் ஆதி திராவிடர் இளைஞர் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாண்ட வண்டி பற்றி நாட்டாணி சூர்யாவா பதினெட்டாம் குடி இந்துவா?
ரைட்டா ஓடிங்க.
பைக் வாப்ப, பைக் வாப்ப, வெளியே பைக் வாப்ப, வெளியே பைக் வாப்ப. தம்பி பல்சர் வண்டி வாங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடி கருப்பணன் சேர்வையாய். போடுப்பு போடுப்பு போடுப்பு. இரண்டாவது தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட பூக்கொல்லை காளிமுத்து கோனார். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட வாலிப்பாறை வாசகர் பிரபாவா kutty prabha வா? யாரு குறுகிய வளைவு விடுப்பி பாப்பா வீடு அந்த வெள்ளத்தை வாடா.
சித்தரா வாடா கருப்பு சித்தரே, கடுமையான போராட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்ந்த நினைவாக ரஜினியாசிரியா பொறுப்பு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்ட பூக்காளி காளிமுத்து பாட்டு லெப்ட் ஓடுங்க, நல்லா இருப்பாட்டு ரெண்டு பேரும் போங்கப்பா.
போட்டவா என்ன? விட்டுருவோம். மொதல் மாடு போட்டு மொதல் மாடு போட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு முப்பது நாசமா போன பைக்குகள்
ஸ்லோவாண்ணே ஸ்லோவாண்ணே நடந்து.
போடுப்பா போட. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கன்னிவயல் முத்துசாமி கோனார், வேதியக்குடி சேகர் கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி கமல். நான்காவது வந்து வருகின்ற மாடு பெருங்குடி வேண்டி வந்தம்மன் சொன்னார். போடுப்பா. காரடி வாத்தான் சோலை ஆண்டவர் துணை. ஐந்தாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கமலா, அருணா, ராஜாவா வேண்முதா வேண்முதா வேண்முதுவா. மூன்றாவது வந்து வருகின்ற மாடு வேதியக்குடி கன்னிவயல் சேகர் கோனார். நான்காவதா பெருங்குடி வேண்டி வேண்டாம் துணை காணது காத்தா சோலை ஆண்டவர் துணை. போடுப்பா. ஓட்டாளி உள்ளோட்டி விரசோடிய தம்பி கமல் உள்ளோட்டி விரசோடிக்கு யாரும் மறுத்துக்கிட கூடாது. கடுமையான போராட்டம். வேதிய குடியா காணாடு காத்தானா? வேதிய குடியா காணாடு காத்தானா? வேதிய குடியா காணாடு காத்தானா? பாகநேரியா? கடுமையான போராட்டம்.
அப்படியே லெஃப்ட்டில் வச்சுக்கங்கண்ணே.
வேண்முதா வேண்முதா.
அண்ணே மாடு ஸ்லோவாக இருக்குங்க. லெஃப்ட்டில் வைங்க, லெஃப்ட்டில் வைங்க.
வேதிய குடி சேகர் கோனாரா? கடுமையான போராட்டம். எல்லு எங்க இருக்கு?
எல்கை லெஃப்ட்.
எல்லு எங்க இருக்கு? வேதிய குடி நான்காவதாக காணாடு காத்தான், ஐந்தாவதாக பாகநேரியா. நடந்து.